ஒரு நாட்டின் இளவரசியோட கழுத்துல விலையுயர்ந்த நெக்லஸ் இருக்கும். அதை கொள்ளையடித்துக்காக அவ சாப்பாட்டில் ஏதோ கலந்துருவாங்க. அந்த இளவரசியும் வாஷ்ரூம்ல வாமிட் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடியே செக்யூரிட்டி ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு வந்து அவளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அவன் நெக்லஸை கலட்ட ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நெக்லஸை கோட்டுக்குள்ள போட்டு எடுத்துன்னு போய் ஒரு பையன் சாப்பாடு கொண்டுட்டு போயிருப்பான், அந்த தட்டில் போட்டுருவா. ஆல்ரெடி வாஷ்ரூம்ல ஒரு பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இவங்க எல்லாம் ஒரே கேங்கு தான். அந்த பையன் அந்த பிளேட்டை கொண்டு வந்து அங்கே வச்ச உடனே அந்த பொண்ணு அதை க்ளீன் பண்ணி அந்த நெக்லஸை எடுத்துப்பா. அதுக்கப்புறம் அந்த பிளேட் எல்லாம் வேற ஒருத்தவங்களை க்ளீன் பண்ண சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற பாத்ரூம்குள்ள இவ போயிடுவா அந்த நெக்லஸ் எடுத்துட்டு. இவங்களோட கேங் அந்த ஹோட்டலோட பாத்ரூம்ல பெரிய செட்டப்பே பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்க அடிக்கிற நெக்லஸ், diamond இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் செக் பண்றதுக்காக அங்கேயே செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நெக்லஸோட சென்டர் பார்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற diamond ஒரிஜினலான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருப்பா. அப்புறம் அந்த நெக்லஸை சின்ன சின்ன பார்ட்டா கட் பண்ணி தனித்தனியா வச்சிட்டு இருப்பா. அவங்க டீம்மேட் வந்தோடனே அதுல இருந்து அவ கொஞ்சம் எடுத்துன்னு போயிடுவா. இவங்க பிளான் பண்ணது எல்லாம் கரெக்டா நடந்துருச்சுன்னு அவங்க டீம் லீடருக்கும் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல அந்த கேங் அந்த ஹோட்டல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்.